Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தை விட்டு வெளியே வந்து நான் சொல்லும் இடத்தில் நீ நடந்தால் உனக்கு தென்படுவது என்ன என்பதை நீ தெரிந்து கொள். எத்தனை காலத்திற்கு எதுவும் தெரியாது என்று இருப்பாய். நான் தெரிந்து கொண்டதை இன்று உனக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நீ தெரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு என்ன மாற்றங்கள் வரும் என்று நான் சொல்கிறேன், கேள் குழந்தையே. கவலையும் கஷ்டமும் உனக்கு நிரந்தரம் அல்ல. இன்னும் சற்று நேரத்தில் அது உன்னை விட்டு செல்லப் போகிறது. அது வேறு ஒருவருக்கு சொந்தமாக்கப் போகிறது. உனக்கு சொந்தமானது அனைத்தையும் நான் இப்பொழுது உனக்கு தெரியப்படுத்துகிறேன், பார். வாழ்க்கையில் நீ இருப்பது எந்த நிலைமை என்பது எனக்கு தெரியும். அந்த நிலை மாற வேண்டும் என்று தான் இப்பொழுது இந்த செய்தியோடு உன்னை காண நான் வந்துள்ளேன். முழு மனதோடு சொல்கிறேன், முழு ஆசீர்வாதத்தோடு சொல்கிறேன், உன் வாழ்க்கை வளம் பெறும். உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் தீரும். உனக்கு இருக்கும் வேதனைகள் உன்னை விட்டு அகலும். நீ தேடியது உன் கண்களுக்கு தென்படும். உன்னை விட்டு சென்றது உன்னை தேடி வரும். நீ வேண்டும் என்று இப்படி பல காரியங்கள் உனக்கு நின்று போன நிலையில்தான் இப்பொழுது நீ நின்று கொண்டிருக்கிறாய். வாழ்க்கை முழுவதும் கண்ணீர் விட்டு கதற வேண்டுமோ என்று நீ நினைத்து விடாதே. கண்ணீர் உனக்கு சொந்தமில்லை என்று வார்த்தையால் சொல்லவில்லை. நான் இப்பொழுது உனக்கு சத்தியம் செய்து கூட கொடுக்கின்றேன். உனக்கு நிரந்தரம் இல்லாத எதுவும் உன்னிடத்தில் விடமாட்டேன். உனக்கு சந்தோஷம் கொடுக்கும் எதுவோ அதை தான் உனக்கு கொடுப்பேன். வீட்டை விட்டு இப்பொழுது வெளியே வா. இந்த வாக்கை கேட்டு முடிந்த பிறகு நான் சொல்லும் இடத்திற்கு, நான் சொல்லும் திசையில், நான் சொல்லும் அடிகளை எடுத்து வைத்து அந்த இடத்திற்கு நீ செல். காலம் முழுவதும் உன்னை சீரழித்து கொண்டிருந்தது இன்னும் சில வினாடிகளில் உன்னை விட்டு சென்றுவிடும். உன் வீட்டை விட்டு நீ வெளியே வந்த நேரத்தில் வடமேற்கு திசையில் நோக்கி நில். அதாவது ஒரு பதினைந்து அடியை எடுத்து வைத்து அந்த இடத்திற்கு செல். அங்கு உனக்கு காத்திருப்பது மிகவும் அதிர்ச்சியான ஒன்று. அந்த ஒன்று உன் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி கொடுக்கும். இதுநாள் வரை இருந்தது எல்லாம் எங்கே போனது என்று மாற்றம் கிடைக்கப் போகிறது. நான் சொல்வது சர்வ சாதாரணம் அல்ல, சர்வ நிச்சயமான வாக்கு. நான் சொல்வது உனக்கு நடந்த பின்பு நீயே என்னை பற்றி தெரிந்து கொள்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.